ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. உலகில் மிகச்சிறந்த வைரங்கள் மனித மனதில் தோன்றும் நல்லெண்ணங்களே. இனிய காலை வணக்கம். அன்னையின் அருள்வாக்கு. மேல்மருவத்தூரை மேன்மைப்படுத்தி விட்டேன், பெண்கள்தான் அதை பாதுகாக்க வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தூத்துக்குடி மாவட்டம் இந்திராநகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மதுரை மாவட்டம் சம்பந்தமூர்த்தி தெரு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் வந்து சௌந்தர்யா. நான் ஈரோடு மாவட்டம். அம்மா பண்ண அற்புதங்கள்னால் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு நான் ஒரு அம்மா பண்ண அற்புதங்கள் சொல்கிறேன். நான் மூணாவது படிக்கிறப்போ எப்போ என் கேட் முன்னாடி அம்மாவோட குரு படம் டெய்லியுமே தெரியும். நான் போய் அதில் போய் பக்கத்தில் போய் அம்மா இங்கே இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்பேன். ஆனால் அது தெரியாது. மறுபடியும் அந்த நிமிஷமே போய் நான் அடுத்த அந்த பிளேஸ்லேயே நின்று பார்த்தேன்னா மறுபடியும் அம்மா குரு அப்படியே தெரிவாங்க. என்னடா இது இப்படி தெரிகிறாங்க அப்பாட்டெலாம் சொல்லுவேன். அப்புறம் ஒரு நாள் வந்து நைட்டு தூங்குறப்போ ஃபுல்லும் எப்படின்னா கை ரொம்ப மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறல் அதிகமாகி கை கால்லாம் ரொம்ப வலி எடுத்து ரொம்பவுமே முடியல என்னால். ஃபுல்லும் இந்த சைடெலாம் தண்ணி ஃபுல்லாக இதாகிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ அம்மாவோட மந்திரம் பங்காரடிகளே ஓம் அம்மா மூல மந்திரமே சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ யாரோ ஒருத்தர் வந்து கை காலில் ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நீங்கள் எல்லாருமே அம்மா எங்களுக்கு யாருமே இல்லைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறப்ப, நீ எதுக்கு கண்ணு எதுக்கு அழுகுறீங்க, உங்களுக்காக நான் இருக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க சக்தி. அம்மா இல்லைன்னு யாரும் கவலைப்படாதீங்க, அம்மா நம்ம கூடயே தான் இருக்கிறாங்க. எப்பயும் நம்ம என்ன செய்கிறோம் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நம்மளை ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே பார்த்துட்டே தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அம்மா ஒரு நாள் நம்மளுக்காக எல்லாத்தையும் பார்க்கறக்காக அம்மா கண்டிப்பாக வருவாங்க சக்தி. ஓம் சக்தி.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.